பழங்குடி யாரு? அப்ப முஸ்லீம் பலதாரம் அப்படிலாம் செய்யறது இல்லைங்க. முஸ்லீம்கள் வந்து அப்படிலாம் அதிகமான பண்றது பயப்படுறாங்க, சுமக்க முடியாது, நிறைய கண்டிஷன் இருக்கு. சட்டங்கள் இல்லாதவர்கள் தான் என்ன செஞ்சுட்டு போயிருவாங்க. நமக்கு சட்டம் இருக்கு. ஒரு கல்யாணம், ரெண்டாவது கல்யாணம் பண்றதா இருந்தா இரவில் படுக்கிற வரைக்கும் சமமா இருக்க வேண்டும். கண்டிஷன், கடுமையான கண்டிஷன். சும்மா கல்யாணம் பண்ணிட்டு போறது இல்ல, இங்கே போய் செட்டில் ஆயிடுறது. சின்ன வீடு வச்ச உடனே பெரிய வீட்டை மறந்துடுவான், அந்த விளையாட்டு நடக்காது. குடும்ப வாழ்க்கையில ஒதுக்குற நாட்கள் நேரங்கள் வரைக்கும், ஆடைகள் வரைக்கும், அந்த கட்டி கொடுக்கிற வீடுகள் வரைக்கும் எல்லாம் சமமா இருக்கணும். ஒரு பாரபட்சம் நூலிலை கூட தாண்டக்கூடாது. இப்படி எத்தனை பேருக்கு நடக்க முடியும்? பயந்துகிட்டு தான் ஒருத்தன் பண்ண மாட்டேங்கிறான். அனுமதியும் கொடுத்து விட்டு அதுக்கு பயங்கரமான கண்டிஷனையும் போட்டு விட்டா யாரு பண்ணுவா? அதனாலதான் இங்க கம்மியா இருக்கு. காரணத்தை விளைக்கிறீங்க. அவங்களுக்கு தடை, ஒரு ரூல்ஸ் இல்லாதனால அவன் பாட்டு பண்ணிட்டு இருக்கான். எந்த சட்டம் இருக்குது? இதுதான் விஷயம். அதனால இந்த பலதார மனத்துக்காக வேண்டி நீங்க மாத்த நினைச்சீங்கன்னு சொன்னா மாத்துங்க. பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு மாத்துறீங்களா? மாத்த வேண்டி எதை தெரியுமா? விபச்சாரம் எல்லா முனையிலும் குற்றம் என்று மாத்துங்க. தைரியம் இருக்குதா? சின்ன வீடு வைத்தாலும் தண்டிப்போம்னு மாத்துங்க. எந்தவித சடங்குகளோடு நடந்தாலும் சடங்கு இல்லாம நடந்தாலும் திருமணம் திருமணம் தான் என்று சட்டத்தை மாத்துனீங்க என்று சொன்னா அது நியாயம் என்று சொல்லலாம். அதை மாத்துவதை விட்டு விட்டு Islam வந்து அழகான ஒரு சோர்ஸ், தெளிவான தீர்வை தரும்போது அதை எப்படி மாத்துவீங்க? இது ஒரு விஷயம் ஆயிடுச்சு. பலதார மனத்தை சொல்லிடுவாங்க. அடுத்து என்ன செய்வாங்க தெரியுமா? ஆடு நனைகிறது என்று ஓனாய் அழுததுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க பாருங்க. ஆடு நனைஞ்சு அதுக்கு என்னங்கிற, அது அது தேவை கிடையாது, அதுக்கு உணவாக போகக்கூடியது. அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னா, இந்த முஸ்லீம் பெண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, தலாக் தலாக் தலாக்னு சொல்லி அவுட்டுறாங்க, பயங்கரமா பாதிக்கப்படுறாங்க இப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்கு தான் நாங்க அதை குரல் கொடுக்கிறோம். ஏன் பொது சிவில் சட்டம் சொல்றோம்னு கேட்டா, நீங்க வைத்திருக்கிற பொது சிவில் சட்டம் வந்து உங்க பெண்களுக்கு தான், உங்க பெண்களுக்கு தான் பாதிப்பு, வாஸ்தவம் தான். அதுக்காக நாங்க பாத்துட்டு இருக்க முடியுமா? உங்க பெண்களா இருந்தாலும் நீங்க பாதிக்கப்பட்ட நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இப்போ ஒரு புது முழக்கத்தை தூக்கி போடுகிறார்கள். இது உண்மையா? விவாகரத்தினால பெண்கள் பாதிக்கப்படுறாங்களா, பாதுகாப்ப பாதுகாக்கப்படுறாங்களா? தத்துவ விளங்காம அதனுடைய மேலோட்டமா பார்க்கும்போது அப்படி தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கு நம்ம நம்ம நாட்டுல பார்க்கிறோம். இன்றைக்கு பேப்பரை நீங்க எடுத்து பார்க்கலாம், நேற்று பேப்பரை பார்க்கலாம், முந்த நாள் பேப்பரை பார்க்கலாம். எந்த நாளிதழை எடுத்தாலும் அதுல ஒரு செய்தி கண்டிப்பா இருக்கும். என்ன செய்தி இருக்கும்? அந்த சொல்ற ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு. எந்த பேப்பரை எடுத்தாலும் ஸ்டவ் வெடித்து இளம்பெண் என்ன செய்யும்? சாவு. அது என்ன ஸ்டவ்? அந்த காலத்துல இப்படி பம்ப் பண்ணி அடிச்சுக்கிட்டு வெடிக்கிற ஸ்டவ் போட்டா இப்ப அதையா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். மண்ணெண்ணெய் ஊத்தி இந்த காத்தடிச்சு என்ன செய்வான், ஏர் பண்ணி அப்புறம் எரிக்கிற ஒரு ஸ்டவ் இருந்துச்சு, அதான் வெடிக்குங்க. ஸ்டவ் வெடிக்கிறது என்பது அதான் வெடிக்கும். சிலிண்டர் வெடிச்சுன்னு வைங்க, அது இளம்பெண் மட்டும் சாவ மாட்டா, டோட்டல் பில்டிங்கே போயிடும். அதனால சிலிண்டர்லாம் வெடிக்கிறது கிடையாது, ஸ்டவ் வெடிக்கிறது. அந்த காலத்துல உள்ள ஒரு கதை முதல்ல அந்த அது வரும்போது அந்த காரணம் சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த விறகு வச்சு எரிக்கிற குடும்பமா இருந்தாலும் செய்தி எப்படி வரும்னா, ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு. சிலிண்டர் சமைக்கிற குடும்பமா இருந்தாலும் ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுன்னு வரும். அதுலயும் பாருங்க, கிழவிகள்லாம் ஸ்டவ் வெடிச்சு சாவுறது கிடையாது. அதுக்கு தெரியும் அளவு கரெக்டா. இல்ல கிழவி செத்தாலும் ஒத்துக்கிறான், ஒரு கேர்லெஸ்ஸா கையாண்டிருப்பா. கிழவியா இருந்தா பார்வை சரி இருந்திருக்காது, கேள்வி சரி இருந்திருக்காது, ஒண்ணு கிடக்க ஒண்ணு பத்த வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஏதோ பண்ணிருப்பா, செத்து போயிருப்பான்னு வந்தா சொல்லலாம். ஆனா ஒரு கிழவியும் சாவ காணாம். ஸ்டவ் வெடிச்சா இளம்பெண் மட்டும்தான் சாவுது. அது என்ன கதை? அதுக்கு என்ன, இதுக்கு காரணம் என்ன? இந்த காரணத்தை நான் சொல்லுவதை விட இந்திய அரசாங்கத்தில் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்ட பதில் தகவல் என்ன தெரியுமா? நாடாளுமன்ற ஆவணத்தில் பதிவு செய்யப்பட்ட தகவல் இது. ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு என்பதில் பெரும்பாலான விஷயங்கள் அந்த பெண்ணுடைய கணவனாலோ அல்லது கணவனுடைய பெற்றோராலோ கொல்லப்படும் மனைவிகள் தான். அதான் ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுறது, ஸ்டவ்லாம் வெடிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனைவிய ஒருவனுக்கு பிடிக்கல, சேர்த்து வைக்கிறீங்க, அப்புறம் பிடிக்க மாட்டேங்குது, மறுபடியும் சேர்த்து வைக்கிறீங்க, பிடிக்கவே மாட்டேங்குது. எத்தனையோ வகையான முயற்சிகள்லாம் பண்ணி பார்த்துட்டீங்க, சேர்ந்துதான் ஆகணுங்கிறீங்க. அதுக்கு பிறகு நீ சேர்ந்துதான் ஆகணும். இப்ப என்ன பண்றான் அவன்? என்னடா இப்படி பண்றாங்க, சேர்ந்துதான் ஆகணுங்கிறாங்களே, நம்ம இவளை வச்சுக்கிட்டு வேற கல்யாணம் பண்ண முடியாது, பிரச்சனை ஆகுமே, அப்ப என்ன பண்றது? விவாகரத்து வாங்க முடியாது. இஸ்லாமிய விவாகரத்து முறை எளிமையானது. கோர்ட்டுக்கு விவாகரத்துக்கு போனோம்னு சொன்னா அது ஒரு அஞ்சு வருஷம் ஆகும். இந்த உணர்வுகள்லாம் உடனடி தேவை, சோறு மாதிரி உடனடி தேவை. மற்ற சொத்து பிரச்சனை மாதிரி உள்ளதில் அஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு வழக்கு நடத்திட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்கு இந்த தாம்பத்திய சுகம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் நினைச்ச நேரத்தில் தேவை, எப்ப விரும்புறானோ அப்ப தேவை. அந்த மாதிரியான ஒரு மேட்டரா இருக்கும் பொழுது பிரிஞ்சாச்சு. நீதிமன்றம் என்ன சொல்லும் தெரியுமா? நீங்க ரெண்டு வருஷம் பிரிஞ்சு இருந்து பாருங்க. ரெண்டு வருஷம் என்ன பண்ணுவாப்பா? ரெண்டு வருஷம் நீனு பிரிஞ்சு இருந்து பாரு, நீனு பிரிஞ்சு இருந்து பாரு, இப்படி என்னென்னமோ சரத்துக்கள்லாம் சரத்துக்கள்லாம் போட்டு அதுக்கப்புறம் விவாகரத்து கொடுப்பாங்க. அது கொஞ்சம் அஞ்சு வருஷம் ஓடி போயிடும். இவன் என்ன நினைக்கிறான், அஞ்சு வருஷ காலத்துக்கு ஒரு பெண் சுகம் இல்லாம நமக்கு இருக்க முடியாது, வேணும். ஆனா இவளை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, இவளை விவாகரத்து மனு கொடுத்து விட்டோம். இப்ப என்ன பண்றது? கோர்ட்டுக்கு எதுக்கு போவானே? கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி விட்டா கதை முடிஞ்சு போச்சு. சமையல் செய்யும் போது செத்தாங்கன்னா உலகம் நம்ப போகுது. அது மாதிரி இப்ப கேச பதிவு பண்ணிட்டு போறாங்க, அடுத்த வாரம் கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம், முடிஞ்சு போச்சு கதை. அப்ப வந்து முஸ்லீம் பெண்கள் விவாகரத்து செய்யப்பட்டு உசுரோட இருக்கிறதுனால அது வெளியே தெரியுது. பிடிக்காத பெண்கள் எல்லாம் எமலோகம் போயிட்டதுனால தெரியல.
மற்ற விஷயங்கள்ல மற்றவர்களுக்கு மனைவி பிடிக்கலைங்க என்ன பண்ணிடுறாங்க, அனுப்பி வச்சிடுறாங்க. இருந்தா தானே பேசுறதுக்கு, பேச ஆளே இல்லாம ஆக்கிட்டதுனாலதான் முஸ்லீம் பெண்களை நாலு விவாகரத்து பண்ணப்பட்டால் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். விவாகரத்தினால பெண்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு ஒரு அறிவாளி சொல்ல மாட்டான், மனசாட்சி உள்ள யாரும் சொல்ல மாட்டான், Islam உம் சொல்லவில்லை. பெரிய பாதிப்பை விட தப்பிக்கிறதா இருந்தா ஒரு சின்ன பாதிப்பை ஏற்றுத்தான் ஆக வேண்டும். பிடிக்காம போறதுக்கு காரணம் சொல்ல இயலாது. நல்லவளா இருக்கலாம், ஒழுக்கமா இருக்கலாம், பிடிக்காது. புருஷன் நல்லவனா இருப்பான், ஒழுக்கமானவனா இருப்பான், அன்பானவனா இருப்பான், பிடிக்காது. அது மாதிரி அவன் வந்து பிடிக்கிறதுக்கு காரணம் சொல்ல முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா சில பேருங்க நம்ம பார்த்தோம்னா இந்த பொம்பளையவா இவன் விரும்புறாங்கிற மாதிரி இருக்கும், அவன் வந்து அப்படி விரும்புவான். அப்ப இது என்ன விஷயம்னு கேட்டா, இந்த பிடிக்கிறது பிடிக்காதுக்கெல்லாம் காரணம் சொல்லவே இயலாது. சேர்ந்தாச்சு, ஏதோ பிடிக்கல, ஏதோ பிரச்சனைகளா இருக்குன்னு சேர்த்து வைக்கிறோம், பிடிக்கல, உடனே தலாக் சொல்ல சொல்லி Islam சொல்லல, பிரிச்சு வைக்க சொல்லுது. தனியா ரெண்டு கொஞ்ச நாளைக்கு படுத்து பாருங்க, நீ தனி படுக்க, நீ தனி படுக்க, படுத்து பாரு. அப்ப ஒருத்தருடைய தேவை ஒருத்தருக்கு விளங்கும், ஒருத்தருடைய முக்கியத்துவம் இன்னொருத்தருக்கு விளங்கும் சொல்லி பாக்குது. அதுக்கு பிறகும் வரல, ரெண்டு சமரசம் வச்சு பாக்குறான், அப்புறம் சரியா வரலையா, அப்புறமேல் நீ சேர்ந்துதான் வாழணும்னு சொன்னா என்ன நடக்கும்? மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி சாவடிப்பான். இல்லைன்னா என்ன செய்வான்? அந்த அளவுக்கு போக மாட்டான்னு சொன்னா சரி மனைவின்னு கொண்ட குடும்பம் நடத்தாம இருந்துட்டு நான் வேற இடத்துல போற பெண்ண அப்படின்னு சொல்லி பேருக்கு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு இவன் வசிக்கிறது வேற இடத்துல வசிப்பான். முத மனைவி விட்டுட்டு சின்ன வீட்டுக்கு போறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இவன் மனைவின்னு சொல்லி கொண்டிருக்கனால என்ன அதுல லாபம், என்ன அதுல இன்பம், என்ன அதுல ஒரு சுகம்? பொண்டாட்டின்னு சொல்லிக்கலாமே தவிர பத்து வருஷ காலமா இந்த மனைவி விட்டு விட்டு மனைவின்னு இருப்பா, ஒரு நாள் கூட இவள்கிட்ட வந்திருக்க மாட்டான், வேற ஒரு இடத்துல இருப்பான். இந்த பத்து வருஷ காலம் இவர் லைஃப் இருக்க, அவளுக்கு இளமை இல்லையா, அவளுக்கு உடல் தேவை இல்லையா? அது நிறைவேற அந்த கட்டு உடையணும்லங்க. அந்த கட்டை உடைச்சு விட்டா அவன் வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அவ சுகமா இருப்பாளா இல்லையா? அந்த அதை கூட நினைக்காம என்ன பண்றாங்க, இதுதான் சரின்னு நினைச்சு கொண்டு சேர்த்து வைக்கிறாங்க. எல்லா முயற்சியும் பண்ணி சரியா வரலன்னு சொன்னா நீ வந்து டைவர்ஸ் பண்ணி விட்டுருப்பா, உசுரவாச்சு இருக்கட்டும், கொலை செஞ்சு விடாதப்பா, அதை வச்சுக்கிட்டு சின்ன வீட்டுக்கு போயிடாதப்பா. அல்லது விவாகரத்து வாங்குறதுக்கா என்ன பண்ணுவான் தெரியுமா? பழி சுமத்துவான். ஏன்னா கோர்ட்ல போய் விவாகரத்துக்கு காரணம் சொல்லணும்ல, எனக்கு பிடிக்கலங்க, நீதிபதி சொல்றான். ஏன் பிடிக்கல? அதெல்லாம் சொல்ல முடியாது, பிடிக்கல, பிடிக்கலன்னு வாரு படம், பிடிக்கலன்னு வார தருவான், காரணம் சொல்லு. அப்ப என்ன சொல்லுவான் காரணம்? ஏன் பொண்டாட்டி இந்த அவனோட படுத்துக்கிறத பார்த்தேன்னு போய் சொல்லுவான். அவ அப்படி இருக்க மாட்டான், ஒழுக்கமா இருப்பா. இதை சொன்னா தானே டைவர்ஸ் தருவான். இந்த மேட்டர் சொன்னா டைவர்ஸ் ஈஸியா கிடைச்சிடும். அப்ப ஒழுக்கமான பெண்கள் மீது பழி சுமத்தித்தான் பாதிக்கு மேட்ட பாதிக்கு மேற்பட்ட டைவர்ஸுகள் பெறப்படுகிறது. அதை பார்க்கிறோம். அல்லது சித்திரவதை செய்து கொண்டு இன்னொருத்தைய சின்னவடா வைத்து அனுபவித்துக் கொண்டிருப்பான். இந்த விளைவுகள் வரல என்று வரக்கூடாதுன்னு சொன்னா வாழ்ற வரைக்கும் வாழ்ப்பா.
முடியலையா, சேர்ந்து வாழ வழி இல்லையா, சந்தோஷமான முறையில அவளுக்கு ஒரு பாதுகாப்பு தொகையை கொடுத்து அனுப்பிச்சிரு. மறுமணம் Islam த்துல உண்டு. அவ வேற ஒரு, நீ வேற கல்யாணம் பண்ற மாதிரி அவளும் வேற ஒரு கல்யாணம் பண்ணலாம். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்க கிடையாது. திருமணங்கிறது ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம். ஒப்பந்தத்தை ரெண்டு பேரும் முடிச்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லைன்னு Islam சொல்லு. இதுல என்ன கேடு? இது தப்புன்னு சொல்லக்கூடியவங்க ஸ்டவ் அடித்து இளம்பெண் சாவாம இருக்கிறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சுன்னு சொல்லட்டும். சின்ன வீடு வைத்துக் கொண்டு அல்லது இரண்டாவது கல்யாணம் பண்ணி கொண்டு முதலமைச்சராக எம்பியாக ஆக முடியாதுங்கிற அளவுக்கெல்லாம் சட்டத்தை உண்டாக்கி வைத்து விட்டு இங்க வந்து சொல்லட்டும். முடியாது. என்ன சட்டம் போட்டாலும் முடியாது அவர்களுக்கு தெரிகிறது, கொண்டு வர மாட்டார்கள். இதை விளைக்கணும். அடுத்து ஜீவனாம்சம். சரி, தலாக்கு விட்டுறீங்க, ஜீவனாம்சம் வாங்கி கொடுக்குறீங்களா? அடுத்து என்ன செய்யறாங்க? விவாகரத்து பண்றீங்க, நாங்கள் எல்லாம் ஜீவனாம்சம் கொடுக்கிறோம், நீங்கள் ஜீவனாம்சம் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறாங்க. இது ஜீவனாம்சம்ங்கிறது Islam இல்லைன்னு சொல்லல, நமது நாட்டில் நடைமுறையில் உள்ள ஜீவனாம்சத்தை இல்லைன்னு சொல்லுது. நம்ம நாட்டு நடைமுறை ஜீவனாம்சம் என்ன? மாசம் மாசம் கணவன் இருந்து ஒரு தொகையை வாங்கி கொடுக்கிறது. எப்படி வாங்கி கொடுக்கிறது? அவனுடைய வருமானத்திற்குரிய சான்றுகளின் அடிப்படையில் அந்த தொகையை நீதிமன்றம் வாங்கி கொடுக்கும். இப்ப இன்கம் டாக்ஸ், சேல் டாக்ஸ், சுங்க வரி எத்தனையோ அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. இவங்களை ஏமாத்திட்டு ஒரு வியாபாரி ஆயிரம் ரூபாய் வரி கட்ட வேண்டிய இடத்துல இருபத்தஞ்சு ரூபாய் கட்டலாம். ஏமாத்த முடியாது இல்லையா நமக்கு? நாம் நினைத்தால் யாரை வேண்டாலும் ஏமாத்தலாம். சொல்லுங்களா? ஏமாத்தி பண்றோம். பெரிய பெரிய அடிச்ச ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்ச அதிகாரிகளை எல்லாம் ஏமாத்தி வரி ஏய்ப்பு செய்யக்கூடிய ஒருத்தன் ஒரு பொம்பளை ஏமாத்த முடியாதா?